ஏப்ரல் மாதம் இரண்டாம் நாள், தமிழ் மாதம் பங்குனி பத்தொன்பதாம் நாள், புதன்கிழமை ராசி பலன்கள். மேஷம் அலைச்சல், ரிஷபம் நிம்மதி, மிதுனம் பாராட்டு, கடகம் அமைதி, சிம்மம் நன்மை, கன்னி லாபம், துலாம் செலவு, விருச்சிகம் வெற்றி, தனுசு அமைதி, மகரம் பரிவு, கும்பம் பணிவு, மீனம் ஓய்வு. நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை. நன்றி.